இயக்கத்தினுடைய பொதுக்கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற கரூர் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர், எனது பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு வாங்கல் பாலமுருகன் அவர்களே, வருகின்றிருக்கின்ற அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அன்பு சகோதரர் மோகநிதி அவர்களும் அண்ணன் தூத்துக்குடி சரத்பாலா அவர்களும் அரசனுடைய கொள்கைகளையும் தலைவருடைய சாதனைகளையும் இங்கே பட்டியலிட்டு சொன்னார்கள். பொதுவாக ஒரு அரசு பொறுப்பேற்று 5 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பேற்கின்ற பொழுது செய்யக்கூடிய திட்டங்களில் தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதோடு கூடுதலாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாக எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு திராவிட மாடல் அரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது நாம் கொரோனா காலத்திலே மக்களிடத்தில் இருக்கக்கூடிய சூழலை உணர்ந்து அன்றைய காலகட்டத்திற்கு முன்பாக ஆட்சியில் இருந்தவர்களிடத்தில் கோவிட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5000 வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அன்று கோரிக்கைகளை வைத்தார்கள். ஆனால் அன்றைய அரசு வழங்கவில்லை. ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாளிலே கையெழுத்திட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் தலா 4000 கொரோனா நிவாரண நிதியாக வழங்கிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை, நாட்டிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை கையெழுத்திட்டு தொடங்கி வைத்து tamil nadu முழுவதும் இன்று லட்சக்கணக்கான தாய்மார்கள் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் மகளிருடைய நலனில் தனி கவனம் செலுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இன்று தாய்மார்கள் உள்ளன்போடு பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய மகத்தான முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நாம் செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு தாய்மார்களும் முதலமைச்சரை பார்த்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மாவட்டத்திற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் வருகை இருந்த பொழுது ஒரு மகளிர் சுய உதவி குழுவினுடைய அந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வுகளை செய்ய சென்ற பொழுது ஒரு 4 தாய்மார்கள் துணை முதலமைச்சரை சந்தித்து அவரிடத்திலே பேசினார்கள். அப்பொழுது துணை முதலமைச்சர் கேட்டார், உங்களுக்கு மாதம் 1000 வருகிறதா என்று கேட்டார். வருகிறது என்று மகிழ்ச்சியோடு சொன்னார்கள். அருகில் இருந்த இடத்தில் கேட்டிருந்த பொழுது எங்களுக்கும் வருகிறது, கட்டாயமாக குறிப்பிட்ட தேதியில் எங்களுடைய வங்கி கணக்கில் மாதம் 1000 ரூபாய் வரவு வைக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றி சொன்னோம் என்று சொல்லுங்கள் என்ற அளவிற்கு தாய்மார்கள் துணை முதலமைச்சரிடத்திலே எங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பொழிந்து தள்ளினார்கள்.
அந்த அளவிற்கு அரசனுடைய திட்டங்கள் மகளிருக்கு, தாய்மார்களுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த அரசை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், இல்லம் தேடி கல்வி, இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து இப்பொழுது மாண்பு முதலமைச்சருடைய உன்னத திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து குறிப்பாக tamil nadu முழுவதும் 10,000 முகாம்களை நடத்தக்கூடிய அளவிற்கு திட்டமிட்டு நம்முடைய மாவட்டத்தில் 179 இடங்களில் இதற்கான முகாம் நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டு மிக எழுச்சியோடு ஒவ்வொரு வார்டு வாரியாக அரசின் சார்பில் முகாம்கள் நடைபெறுகின்றன. பொதுவாக அரசு நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சியரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அவருடைய அலுவலகங்களுக்கு சென்று காத்திருந்து சந்தித்து கோரிக்கை மனுக்களை கொடுக்கின்ற நிலையை மாற்றி மக்களுடைய இல்லங்களுக்கு அருகாமையிலேயே அரசு நிர்வாகம் முழுமையாக சென்று அவருடைய கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் தீர்வு காணக்கூடிய ஒரு அரசாக திராவிட மாடல் அரசினுடைய திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த திட்டங்களோடு சேர்த்து நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு குறிப்பாக இந்த 4 ஆண்டுகளில் 3000 கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம், ஒரு அரசு வேளாண்மை, நம்முடைய சேலம் நெடுஞ்சாலையிலே மீன் மார்க்கெட், மீன் கடைகள் அமைக்கக்கூடிய நிலையை மாற்றி புதிதாக மீன் அங்காடியை கட்டி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அதற்கான நிதிகளையும் கொடுத்து அதை துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்தும் வைத்திருக்கின்றார்கள். அதே போல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அருகாமையிலே ஒரு அறிவியல் பூங்கா கட்டப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். கரூர் காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம் பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்ததை அந்த கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் புதிய வணிக வளாகத்தை கட்டி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு பணிகளாக ஒவ்வொரு வார்டு வாரியாக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய திராவிட மாடல் அரசு என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு நடைபெறுகின்ற கூட்டம் இளைஞரணி சார்பில் நடைபெறுகின்ற கூட்டம். இந்த கூட்டத்தை இளைஞரணியை வழிநடத்தக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத் துறையை இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தக்கூடிய அளவிற்கு பல்வேறு சர்வதேச தரத்திலான விளையாட்டுப் போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்தியதோடு விளையாட்டுத் துறையிலே சென்று சாதித்த மாணவ மாணவிகளுக்கு அரசின் சார்பில் நூற்றுக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பை உத்தரவுகளை பெற்றுத் தந்திருக்கக்கூடியவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்பதை இன்று விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக இறுதியாக வைத்து, நமக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு வழங்க மறுக்கின்றன. நாம் 1 ரூபாய் வரி செலுத்தினால் மீதம் நமக்கு தருவது 29 பைசா மட்டுமே ஒன்றிய bjp அரசு நமக்கு திருப்பி தருகின்றன. இந்த சூழலில் கூட இந்தியாவில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக, குறிப்பாக தொழில்துறையிலும் நம்முடைய வளர்ச்சியிலும் முதன்மை மாநிலமாக உயர்த்தி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நம்முடைய பகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அத்துணை நிர்வாக பெருமக்களுக்கும், இளைஞரணி சார்ந்திருக்கின்ற தம்பிமார்களுக்கும், மகளிரை சார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அன்பு கலந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்து இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இளைஞரணி சார்ந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சக்திவேல் அவர்களுக்கும் அன்பிற்குரிய அசோக்குமார் அவர்களுக்கும் முதல் கூட்டமாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழக
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.